தலைவர் நம் எல்லோருடைய போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் உத்தரவின் அடிப்படையிலும் மாநில புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய திரு RB Udhayakumar அவர்களுடைய ஏற்பாட்டு தமிழ்நாடு முழுக்க செய்ய வேண்டும் என்கிற அந்த அறிவுறுத்தலின்படி திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையின் சார்பில் மிக சிறப்பாக திமுக ஆட்சி ஸ்டாலினுடைய அரசை மக்கள் கவனத்துக்கு எவ்வளவு மக்கள் விரோத செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்கிற தகவலை எடுத்து சொல்லுகிற இந்த துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இதை நல்ல முறையிலே நடத்திய நம்முடைய மாவட்ட பேரவை செயலாளர் என்னுடைய அன்பிற்குரிய திரு பெருமாள் நகர் கே ராஜன் அவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, ஹலோ, இதிலே வருகை தந்த கழக நிர்வாகிகள் எல்லா நிலையிலும் நகர கழகத்தின் சார்பிலேயும் ஒன்றிய கழகத்தின் சார்பிலேயும் பேரூராட்சியின் சார்பிலேயும் பல்வேறு அணிகளின் சார்பிலேயும் கிராம பகுதியிலே இருந்தும் வருகை தந்திருக்கிற கழக நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற உங்களுக்கு கழகத்தின் சார்பிலும் பேரவையின் சார்பிலும் மிகுந்த நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்பது மக்களிடத்திலே திமுக அரசு, ஸ்டாலின் அரசு எந்தெந்த வகையிலே மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிறது என்பதில் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி காலத்தின் அருமையை கருதி சொல்ல நினைக்கிறேன். இன்று தலைப்பு செய்தியாக மாணவிகள், இளம் அந்த சிறுமிகள் பாலியல் வன்கொடுமையிலே ஈடுபடுபவர்களை அந்த பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் எடுக்கிற, பள்ளி கல்வித்துறையின் சார்பில் எடுக்கிற நடவடிக்கைகளை தாண்டி நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2012 முதலமைச்சராக இருந்த போது பள்ளிகளிலே நடக்கிற அந்த பாலியல் சீண்டல்களுக்கு உடந்தையாக இருக்கிற ஆசிரியர்களுடைய பள்ளி சான்றிதழை, மார்க் லிஸ்டை முழுமையாக ரத்து செய்து மறுபடியும் அவர்கள் வேலைக்கு வராத ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்கிற ஆணையை 2012 இந்த தேவையை மனதிலே வைத்து ஒரு உத்தரவை போட்டார்கள். அந்த உத்தரவைத்தான் இன்று திமுக அரசு அமல்படுத்தி இருக்கிறது. இனி வரும் காலங்களில் அப்படி அந்த தண்டனை போக்சோ சட்டத்தின் கீழ் அந்த விதியின் கீழ் அந்த தண்டனை பெறுகிற ஆசிரியர்களுக்கு, அந்த மாணவிகளை பாலியல் சீண்டலில் ஈடுபடுகிற போக்சோ கைதிகள் அந்த அவர்களுக்கு கிடைக்கிற தண்டனை அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற உத்தரவை 10 ஆண்டு 13 ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய அம்மா அவர்கள் போட்ட உத்தரவைத்தான் இன்று திமுக அரசு செயல்படுத்துகிறது. இது 2021 இந்த விதிமுறைகளை எல்லாம் அவர்கள் கடுமையாக நடைமுறைப்படுத்தியிருந்தால் இன்னைக்கு நடக்கிற இந்த சிறுமிகளுக்கு, மாணவிகளுக்கு நடக்கிற இந்த பாலியல் சீண்டல்கள் போன்ற போதை கலாச்சாரம் போன்ற சட்டம் ஒழுங்கு சீர்கேடு செய்யக்கூடிய பல்வேறு விளைவுகளை கடுமையான நடவடிக்கை எடுக்காததால் தான் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு இன்று சீர்கெட்டிருக்கிறது. இந்த சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்கிற திமுகவில் இருக்கிற நிர்வாகிகள், உறுப்பினர்கள், கஞ்சா கடத்துவோன் திமுக, இந்த போதைப் பொருள்களை கடத்துபவர்கள் திமுக, கொடியில திமுக கொடி கட்டி கொண்டு காரிலே பயணம் செய்து மாணவிகளை விரட்டி செல்பவர்கள் திமுக என்று எல்லா செய்திகளும் பத்திரிகை வாயிலாக இன்றைக்கு மக்களுக்கு வந்து சேர்ந்திருந்தாலும் அதை மக்களிடத்திலே எடுத்துச் சொல்லுகிற கடமையும் பொறுப்பும் எதிர்கட்சி என்ற முறையிலே எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் உத்தரவின் அடிப்படையில் இன்று உங்களை எல்லாம் சந்தித்து இந்த தகவலை சேர்க்கிற இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த பேரவை மாவட்ட செயலர் திரு அன்பு சகோதரர் ராஜன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி, வருகிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, இதை மக்களிடத்தில் மேலும் மேலும் கிராம பகுதியிலும் நகர பகுதியிலும் பொதுமக்களிடத்தில் திமுக அரசு செய்கிற சட்டவிரோத நடவடிக்கைகளை அவர்கள் எந்தெந்த வகையில மக்களுக்கு விரோதமாக ஒரு தலைமுறையை நாம் அடுத்த தலைமுறையை நல்லபடியாக விட்டு செல்ல வேண்டும் என்றால் இளைஞர்கள் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு எந்த தீய பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்குவது ஒரு அரசின் கடமை. இது ஒரு குடும்பத்துக்கு இருக்கிற அந்த கடமையை விட பெரிது அரசுக்கு கடமை இருக்கிறது. அந்த வகையில இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உருவாக்கக்கூடிய எல்லா செயல்களையும் தடுத்து நிறுத்தி சட்டத்தின் முன்னால் யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனையை பெற்றுத் தருவதன் மூலமாகத்தான் சட்டம் ஒழுங்கை கடுமையாக அமல்படுத்தும் போதுதான் பாதுகாக்க முடியும், நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்பதை மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற நிகழ்ச்சியாக இது நடைபெற்றது. அம்மா அவர்கள் கொண்டு வந்த அந்த விதிமுறைகள் எல்லாம் கடந்த 21ல இருந்து இந்த அரசு நடைமுறைப்படுத்தியிருந்தால் இன்னும் ஒழுங்காக இருந்திருக்கு. இனிமேலாவது நம்முடைய அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்தில், அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த நடைமுறைகளை இவர்கள் பின்பற்றி ஒரு நல்லதொரு நிர்வாகத்தை, மக்களை பாதுகாக்கக்கூடிய, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய நிர்வாகத்தை தர வேண்டும். இவர்கள் தரமாட்டார்கள். இதற்கெல்லாம் தீர்வு 2026 நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வந்து இந்த தமிழகத்தினுடைய மக்களுக்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து நல்ல பல திட்டங்களை தரக்கூடிய வாய்ப்பை உருவாக்குகிற பணிகளை நீங்கள் எல்லாம் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகிற இந்த அத்தனை பேருக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேரவையின் சார்பாக மற்றும் ஒரு அறிவிப்பு. வருகின்ற வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு இந்த தொகுதியிலே ஒவ்வொரு இடங்களிலும் தொடர்ந்து 2026 தேர்தல் வரை மீண்டும் அண்ணன் எடப்பாடியாரை முதல்வராக அமர வைக்கும் வரை புரட்சி தலைவி அம்மாவின் பேரவை சார்பாக தொடர்ந்து திண்ணை பிரச்சாரம் இது போன்ற பல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து நடத்தியிருக்கின்றோம். வருகின்ற அனைவருக்கும் நாங்கள் தகவல் அனுப்புவோம். வருகின்ற வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி அளவுக்கு கீழ்பெண்ணாத்தூர் பேரூராட்சியில் நடக்க இருக்கிறது அடுத்த திண்ணை பிரச்சாரம் மற்றும் துண்டு பிரச்சாரம். அங்கேயும் நீங்கள் எல்லாம் திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து கேட்டு மீண்டும் ஒரு முறை வருகின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கி உங்கள் பாதத்தை பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை மீண்டும் மீண்டும் காவல்துறைக்கு நான் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.